துணை முதலமைச்சரோட பிஏவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பதினாறு லட்சம் ஏமாத்தின புகார்ல இப்ப ajithkumar sivagangai Ajithkumar கேஸ்ல நகையை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா? மொத்த தமிழகமும் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிற அந்த அந்த கேஸோட முதல் தொடக்கம். நகையை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பெண் பேர் வந்து நிகிதா. அந்த நிகிதா மேல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இப்ப அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில இந்த மாதிரி என்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திமுக கட்சியை சேர்ந்த ஒரு நபர் ஏமாத்திருக்காரு, ரெண்டு லட்சம் ஏமாத்திருக்காரு, பணம் வாங்கிட்டு ஏமாத்தினாரு அப்படின்ற மாதிரி அவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டுச்சு இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்கிட்ட போய் பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த நபர் சொல்றது, இந்த நிகிதாவோட மொத்த குடும்பமுமே வந்து இப்படி ஏமாத்துறது தான் அவங்களோட வேலையே, என்ன மட்டும் இல்ல நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க, ஒருத்தர் ஐம்பது லட்சம் இருபத்தாறு லட்சம்னு ஏமாத்திருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இது எங்க சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னா, இப்போ நகையை காணோம்னு சொல்லி நிகிதா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில விசாரணை, சம்பந்தமே இல்லாம யூனிஃபார்ம் போடாத காவல்துறையினர், சிறப்பு படையினர்லாம் விசாரணை செஞ்சு இப்போ அஜித்குமார் அப்படின்ற ஒரு அப்பாவி நபரோட உயிர் போயிருக்கு இல்லையா? ஸோ இப்போ இந்த இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டே உண்மைத்தன்மையா இருக்குமா? அந்த கம்ப்ளைண்ட்டோட உண்மைத்தன்மை வந்து கேள்வி எழுப்புது, கேள்விக்குள்ளாகுது. ஸோ இந்த நிகிதா அப்படின்ற பெண் யாரு, நிகிதாவோட பின்னணி என்ன, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போடப்பட்ட எஃப்ஐஆர்ல என்னென்ன மென்ஷன் ஆயிருக்கு, அந்த எஃப்ஐஆர்ல போடப்பட்ட நிகிதா தான் இப்போ இந்த அஜித்குமார் கேஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த நிகிதா அப்படின்றத எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவங்களோட பேட்டியில நிகிதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். முதல்ல நிகிதா கொடுத்த பேட்டி என்ன, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத சொல்லிடுறேன். நிகிதாவோட பேட்டி இன்னைக்கு விகடன் இணையதளத்துல வெளியாயிருக்கு. ஸோ அவங்க தரப்பு விளக்கமா அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு வயதான நிகிதாவும் நிகிதாவோட தாயார் எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது அவங்களுக்கு. ஸோ அவங்க தான் அந்த இருபத்தி ஏழாம் தேதி காலையில திருப்புவனம்ல இருக்கக்கூடிய அந்த காளி கோவிலுக்கு வராங்க. முதல்ல என்னை வந்து மருத்துவர் மருத்துவர்னு குறிப்பிடுறாங்க. நான் மருத்துவர்லாம் கிடையாது, நான் ஒரு பேராசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் முனைவர் பட்டம் பெற்று அரசு கல்லூரியில் பணியாற்றும் சாதாரண மிடில் கிளாஸ் பேராசிரியர் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் என் அம்மாவோட வசித்து வந்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னு எந்த ரிலேஷனும் கிடையாது, எந்த உறவினரும் கிடையாது, அது வந்து முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒரு ஹால் கட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூவேந்திரன் என்ற நபர் வந்து என்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கினாரு. பணத்தை வாங்கிட்டு அவர் சொன்ன அந்த ஹாலை கட்டி தராமலேயே வந்து ரெண்டு வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து திமுக பின்புலம் கொண்டவர் தான். சோ இது தொடர்பா நான் முதல்வரோட தனிப்பிரிவுக்கு மனு கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு மூணு டைம் வந்து புகார் அளித்தும் இதுக்கு எனக்கு தீர்வே கிடைக்கல அப்படின்ற மாதிரி அந்த பேட்டியில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சோ இப்படி ரெண்டு லட்சத்தை திமுகவை சேர்ந்த ஒரு நபர்கிட்டயே வந்து நான் வந்து ஏமாந்துருக்கேன், அந்த ரெண்டு லட்சத்தையே திமுகவை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட வாங்க முடியாம நான் இருக்கேன். சோ இந்த நிலையில எனக்கு ஆளுங்கட்சி செல்வாக்கு இருக்குது, ஐஏஎஸ் தெரியும், ஐபிஎஸ் தெரியும்னு சொல்றது வந்து முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டு. சோ நான் கொடுத்த அழுத்தத்துலதான் அஜித்குமார் வந்து மரணம் அடைஞ்சார் அப்படின்லாம் சொல்றதை பார்க்கும்போது எனக்கு அதிர்ச்சியாவும் ஆற்றாமையாவும் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பேட்டியில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை வழக்கு விசா விசாரிச்சாங்களா, அஜித்குமாரை தாக்குனாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை காலையில இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில ஒரு பெண் போலீஸ் உட்பட மூணு பேர் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. சோ அப்ப கூட நான் என்ன நினைச்சேன்னா, ஒருவேளை நகை கிடைச்சிருச்சு போல அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவங்க வந்து என்ன நீதிமன்றத்துக்கு கூட்டு போயிட்டு நீதிபதிகிட்ட பேச சொன்னாங்க. அப்போதான் எங்கள்கிட்டயே வந்து இந்த மாதிரி அஜித்குமார் வந்து உயிரிழந்துட்டாரு அப்படின்றத சொன்னாங்க. சோ அதை கேட்டுட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்க அம்மாலாம் வந்து ரொம்ப தளர்ந்துட்டாங்க. இந்த பாவத்தை யார் சுமப்பது அப்படின்னு சொல்லி என்னோட தாய் வந்து என்னோட அம்மா வந்து பயங்கரமான மன உளைச்சலுக்கு போயிட்டாங்க. நாங்க வந்து நகையை காணோம் அப்படின்னு தான் புகார் கொடுத்தோமே தவிர ஒருத்தரோட உயிர் பறி போகும் அப்படின்லாம் நாங்க நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தேன், அதை தவிர வேற எதுவுமே பண்ணல. நான் போலீஸ்க்குலாம் எந்த வித அழுத்தமும் கொடுக்கல. அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆள்லாம் இல்லை, எந்த வித பெரிய பின்புலமும் எனக்கு கிடையாது, நான் ரொம்ப சாதாரண வீட்டை சேர்ந்தவ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கேள்வியா அந்த பேட்டி எடுத்த நபர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஸ்கேன் சென்டர் போனதாகவும் அங்க வந்து நகை கலட்டப்பட்டிருக்கலாம், இல்ல அப்படின்னா போயிட்டு வரவல பெட்ரோல் பங்க் போனதாகவும் அங்க கூட நகை திருடு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஸ்கேன் சென்டருக்கு போறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு போயிடலாம், கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நினைச்சோம். அதனால நாங்க முதல்ல கோயிலுக்கு தான் போனோம். கோயிலுக்கு போயிட்டு எந்த பெட்ரோல் பங்க்லையும் வண்டி நிக்கல, பெட்ரோல் பங்க்லாம் நாங்க போகல. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காவலாளி அஜித்குமார் வந்து வீல் சேருக்கா வந்து ஐநூறு ரூபாய் வந்து கேட்டாரு, அந்த ஆத்திரத்துலதான் நீங்க பொய் புகார் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு நிகிதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜித்குமார் வந்து ஐநூறு ரூபாய் கேட்டது உண்மை, ஆனா நான் ஐம்பது ரூபாய் தருவதா சொன்னேன், பின்னாடி அதுக்கப்புறம் ரொம்ப கட்டாயப்படுத்தினதுனால நூறு ரூபாய் கொடுத்தேன், மத்தபடி எந்த பிரச்சனையுமே அங்க எழல. ஆனா அவருக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்றது கோயில்ல இருந்து திரும்பின பிறகுக்கு அப்புறம், அதாவது கோயிலுக்குள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் காரை வேற ஒருத்தர்ட்ட பார்க் பண்ண கொடுத்திருக்காரு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இதை வந்து நான் போலீசார்ட்டையும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நிகிதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம் தொடர்பா நிகிதா தரப்பு விளக்கமா அவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் எஃப்ஐஆர், அதாவது தப்பிக்க முயன்றதாகவும் அப்ப வலிப்பு வந்ததாகவும் அதுல அவர் மரணம் அடைந்ததாகவும் சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுவே வந்து எவ்வளவு முரண்பாடா இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவரை அஜித்குமார் தாக்குன வீடியோ காட்சிகள்லாம் வெளியாகி டோட்டலா அது வந்து எஃப்ஐஆர்ல ரொம்ப முரணான விஷயங்களை எழுதியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் இப்போ இதுல என்ன ட்விஸ்டான விஷயம் என்ன அப்படின்னா, நிகிதா மேல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேஸ் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போடப்பட்ட எஃப்ஐஆர்ல என்னென்ன மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா, மதுரை பச்சைக்கோபன்பட்டியை சேர்ந்த ராஜாங்கம் அப்படின்ற நபர் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில தான் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த எஃப்ஐஆர்ல என்ன மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா, என்ன புகார் மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா, அப்போதைய துணை முதலமைச்சராக இருந்தவரோட பிஏ வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ஸோ அவங்கள்ட்ட சொல்லி நான் வந்து ஆசிரியர் பணியை என்னால் ஈஸியாக வாங்கி தர முடியும், விஏஓ பணியை நான் என்னால் ஈஸியாக வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கி ஏமாத்தினதா மென்ஷன் ஆயிருக்கு. ஓகேங்களா? பட் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பொய்யா சொல்லி கூட நம்ம வந்து ஏமாத்தி இருக்கலாம், ஏமாற்றம் நடந்திருக்கலாம். பட் அதை நம்ம வந்து விசாரணைக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். பட் இப்படியும் ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா எம்எல்ஏ, மினிஸ்டர், ஏன் சிஎம் பேரை சொல்லி கூட சிஎம்பிஏ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மோசடி பண்ற கும்பலும் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்படி தெரியாமலேயே தெரிஞ்சதா சொல்லி ஏமாத்துனாங்களா நமக்கு தெரியாது. அது எல்லாமே விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். பட் அந்த விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். பட் அந்த எஃப்ஐஆர்ல என்ன மென்ஷன் ஆயிருக்குன்னா, அப்போதைய துணை முதலமைச்சரோட பிஏ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க. ஆசிரியர் பணி வாங்கி தரேன், அப்புறம் வந்து விஏஓ பணி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தினதா அதுல மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதுல வந்து ஐந்தாவது குற்றவாளியா, முதல் குற்றவாளியா ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கிறது நிகிதாவோட தாயார மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது குற்றவாளியா நிகிதாவை சேர்த்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்ட நிகிதா தான் இப்போ இந்த அஜித்குமார் கேஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த நிகிதா அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் ஆயிருக்கிற அட்ரஸும் இப்போ இவங்க புகார் கொடுத்ததா சொல்லப்படுது இல்லையா, அந்த புகார்ல மென்ஷன் ஆயிருக்கிற அட்ரஸுமே ஒண்ணுதான், சேம் தான், அதே அட்ரஸ் தான், அதே திருமங்கலம் அட்ரஸ்ல தான் இருக்கு. பட் அந்த திருமங்கலம் அட்ரஸ்ல இப்போ அவங்க இல்லை, தலைமறைவுன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் போடுறாங்க. பட் அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு தெரியல. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு இல்லையா, அந்த எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு முக்கிய காரணமே புகார் கொடுத்த நபர் ராஜாங்கம் அப்படின்ற நபர் தான். அவர் தான் பணம் கொடுத்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கொடுத்ததா ஏமாந்ததா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த புகார் கொடுத்த குடும்பத்தினர்கிட்ட செய்தி சேனல்ஸ் வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த புகார் கொடுத்த நபரோட தாத்தாவும் அவரோட பேரனும் பேசியிருக்காங்க. தாத்தா வந்து அவர் பேர் மாயவன் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து பால் வியாபாரம் செய்யறாராம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்துல பால் வியாபாரம் செஞ்சிருக்காரு. இந்த பால் வியாபாரம் பண்ணக்கூடிய இந்த நபரோட பையனும் வந்து ஆசிரியர் பணிக்காக எட்டு லட்சம் ரூபாய் நிகிதாட்ட கொடுத்திருக்காங்க. பக்கத்துலேயே அவரோட பேரன் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு வந்து அவருக்கு வந்து விஏஓ பணிக்காக இன்னொரு எட்டு லட்சம் ரூபாவும் கொடுத்திருக்காங்க நிகிதாட்ட. இந்த அமௌண்ட் எல்லாமே நிகிதாட்ட தான் டைரக்டா கொடுத்தோம் அப்படின்னு அவரு வந்து பேட்டியில சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு எப்படி நிகிதாவை தெரியும் அப்படின்னு கேட்டா, அந்த அந்த வினோத்குமார், அதாவது இவரோட பேரன் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களோட மாமா ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தான் அவர் வந்து காலேஜ்ல ஒர்க் பண்றாருன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அவருக்கும் நிகிதாக்கும் அங்கே அதே காலேஜில் அவங்க ஒர்க் பண்றவங்க இருக்காங்க. ஸோ அது மூலமா பழக்கம்ன்ற மாதிரி அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. பட் அவங்க பேராசிரியராக இருந்திருக்காங்கன்றதை அவங்களுமே நிகிதாவுமே அவங்களோட பேட்டியில சொல்லியிருக்காங்க. வினோத்குமார் சொல்லும்போது ரொம்ப ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க ஏமாந்தது பதினாறு லட்சம், எங்களை மாதிரி ஏகப்பட்ட பேர் ஏமாந்துருக்காங்க அப்படின்னு சொல்றார். குறிப்பா சென்னையை சேர்ந்த செந்தில் அப்படின்ற நபர் வந்து இருபத்தாறு லட்சம் கொடுத்ததாகவும், ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் கொடுத்ததாகவும் அந்த நபர் சொல்றாரு, வினோத்குமார் சொல்றார். ஸோ அப்படி இருக்கும்போது மோசடி கும்பலாவே இந்த கும்பல் செயல்பட்டிருக்கோம் அப்படின்ற சந்தேகம் எழுது.
மாமா தெய்வத்துக்கு எட்டு லட்ச ரூபா, எனக்கு எட்டு லட்ச ரூபா, ஆக மொத்தம் பதினாறு லட்ச ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறோம் சார். சென்னை சேர்ந்த செ செந்தில்னு சொல்லி சொல்கிறவர் வராரு, செக்கானத்தை சேர்ந்த செல்வம் சொல்லி சொல்கிறவர், அவங்க குடும்பத்துக்காக ஒரு இருபத்தாறு லட்ச ரூபாயும், அதுபோக ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்துட்டு அந்த செந்திலோட ரிலேஷன் போல சார், அவங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க சார்.
வினோத்குமார் பேசும்போது அதுதான் சொல்றாரு, அந்த குடும்பத்தோட மோட்டிவே வந்து மோசடி பண்றது தான், அப்படிதான் எங்களை ஏமாத்திட்டாங்க, நிலத்தை வித்து நாங்க அமௌண்ட் கொடுத்தோம், அது மட்டும் இல்லாம நாங்க வந்து நூறு ரூபாய் நோட்டா கொடுத்தோம், நூறு ரூபாய் நோட்லாம் வாங்க முடியாது, நீங்க ஐநூறு ரூபாவா மாத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நாங்க வந்து ஐநூறு ரூபாய் நோட்டா மாத்தி அந்த அமௌண்ட்டை கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி எமோஷனலா பேட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, நீங்க அதை ஃபாலோ பண்ணலையா அப்படின்னு கேட்டதுக்கு எங்கள்கிட்ட பொருளாதார வசதி இல்லை, நாங்க வந்து இப்போ தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததுனால அவங்க வந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்க, மூணு நாள் காவல்லாம் வச்சாங்க நிகிதாவை. அதுக்கப்புறம் போய் கேட்டதுக்கு, பணம் கேட்டதுக்கு, நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டல்ல, நாங்க ஸ்டேஷனும் போலீஸ்க்கும் போலீஸ் ஸ்டேஷனும் போயிட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் வந்து நான் எதுக்கு பணம் கொடுக்கணும், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமும் நாங்கள் தொடர்ந்து நிகிதாவை ஃபாலோ பண்ணோம். அப்புறம் வந்து வீடையே காலி பண்ணி போயிட்டாங்க, அவங்க வீட்டில் எங்கே போனாங்கன்னே தெரில, வீட்டிலேருந்து ஷிஃப்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போடப்பட்ட எஃப்ஐஆர்ல இந்த இந்த கும்பல் மேலே, இந்த நிகிதா கும்பல் மேலே ஃபோர் டுவெண்ட்டி கேஸு கீழே வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு, கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ அப்போ மூணு நாள் காவலே அவங்கள வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காவல் நிலையத்துலேருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கன்ற மாதிரி இவங்க பணத்தை வாங்கினவங்கள்ட்ட சொன்னதா இந்த நபர், பாதிக்கப்பட்ட நபர் சொல்றாரு. ஸோ இந்த ரெண்டு செய்தியுமே ரொம்ப முக்கியமான செய்தியா இருக்கு. ஒன்று, நிகிதாவால ஏமாத்தப்பட்டவங்க, இன்னொன்று நிகிதாவை ஏமாத்தினதா நிகிதா சொன்ன நபர். ஸோ இந்த கும்பல் எல்லாமே வந்து ஒரு மாதிரி மோசடி கும்பலா செயல்பட்டுச்சு. அந்த நிகிதா, நிகிதா ஃபேமிலி அதெல்லாம் வந்து மென்ஷன் ஆயிருக்காங்க, மோசடி செயல்பட்டுச்சா அப்படின்ற கேள்வி எழுது. ஸோ இந்த இவங்க வந்து நகையை காணோம் அப்படின்னு கொடுத்த புகார் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்ததா இருக்கும், உண்மையிலேயே நகையை காணோமா, அவங்க உண்மையே நகை காணாம போனதுனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா அப்படின்ற சந்தேகம் வருது. ஸோ இந்த கேஸோட அடுத்த கட்ட நகர்வு என்ன ஆகும், இதோட விசாரணை எந்த போக்குல போகும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆல்ரெடி நேத்து நீதிமன்ற உத்தரவுப்படி மாவட்ட நீதிபதி தன்னோட விசாரணையை இன்னைக்கு காலையில தொடங்கினாரு. அதன் அடிப்படையில கோயில் வெளியில வியாபாரம் பண்றவங்க, கோயில் நிர்வாகத்துக்கு கீழே உள்ளவங்க, அப்புறம் அந்த பாத்ரூம்ல நின்று வீடியோ எடுத்தாரு இல்லையா அந்த நபர், எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து மறுபடியும் விசாரணை செஞ்சிருக்காரு. ஸோ கடந்த வரக்கூடிய எட்டாம் தேதி அதோட முதல் முதல் விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்ற நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையிலையும் இந்த விசாரணை நகர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நிகிதாவோட பின்னணி ஒரு புது இந்த ட்விஸ்ட்டை கிளப்பியிருக்கு. ஸோ எல்லாத்தையும் சேர்ந்து என்ன அடுத்த கட்ட நகர்வு, இந்த கேஸ் எதை நோக்கி போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம்.